என்னதான் கல்யாண வீடுகளில் விதவிதமாக விருந்து சாப்பாடு இருந்தாலும் இந்த கல்யாண வீட்டு வத்த குழம்பை எப்போவுமே அடிச்சுக்க முடியாது. அதை போட்டு சாப்பாட்டில் சாப்பிட்டா தான் மனநிறைவாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்குன்னே தனியாக ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. இன்றைக்கி ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸுக்கு இதுதான் கொடுத்து விட்டுருந்தேன். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாமல் தெருவே மணக்கிற அளவுக்கு நம்ம எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு பேனில் மிளகு, சீரகம், மல்லி, துவரம்பருப்பு, அரிசி இது எல்லாமே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மிளகா வத்தலும் கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு சுண்ட வத்தல் சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாங்க. கூடவே தக்காளி சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சிருந்த மசாலா கூட மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மசாலா நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கரைச்சி எடுத்து வச்சிருந்த புளி தண்ணியை சேர்த்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது இப்போ சுண்ட வத்தலையும் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கிறலாம். டேஸ்ட் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கடைசியாக கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு இறக்கிக்கிறலாங்க. இந்த வத்த குழம்பு ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.